திரளான ஜனங்கள் இயேசு என்டர் ஆகும்போது, எருசலேமுக்கு வர்றதுக்கு என்டர் ஆகும்போது திரளான ஜனங்கள் வந்து ஒரு சத்தம் போடுறாங்க. என்ன சத்தம் போடுறாங்கன்னா, ஓசன்னான்னு ஒரு சத்தம் போடுறாங்க. வழக்கமா குருத்தோலை ஞாயிறப்போ ஓசன்னா ஓசன்னா அப்படின்ற பாடல்களை பாடுறதும் அந்த ஓசன்னா சொல்றதும் நமக்கு வழக்கமா இருக்கு. ஆனா அதனுடைய அர்த்தம் என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஓசன்னா என்றால் எங்களை ரட்சியும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். We cry, save us. We pray, save us. எங்களை ரட்சியும் என்கிற ஒரு தொனியை ஆர்ப்பரிக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்தில் ஓசன்னா என்று சொல்லி என்ன பண்ணார்களாம், ஆர்ப்பரித்தார். கவனிங்க, இயேசு தன்னுடைய ஊழியத்தின் கடைசி பகுதி, இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அவரை சிலுவையில் அறைய போறாங்க. அப்படி உள்ள வரும்போது எல்லா ஜனங்களும் என்ன சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்கன்னா, வாங்க வாங்க ராஜா வாங்க, நீர் வந்து எங்களை என்ன பண்ண போறீர், ரட்சிக்க போகிறீர், நீர் வந்து எங்களை விடுதலை ஆக்கிருவீங்க, வந்து ரட்சித்துருவீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு ஆர்ப்பாட்டம், ஓசன்னா என்கிற சத்தம் உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆனா வேதத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், இதே கூட்டம் தான் 5 நாளைக்கு அப்புறம் சத்தம் போட்டுச்சு, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். ஓசன்னா என்று சொன்ன கூட்டம் ஏன் சிலுவையில் அறையும் என்று சொன்னது? ஓசன்னா எங்களை ரட்சியும் என்று இயேசுவுக்கு பின்னாடி வந்தவங்க அவர் சிலுவையில போட்டுருங்கன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இதனுடைய பேக்ரவுண்ட் நமக்கு புரியணும், பின்னணி நமக்கு புரியணும். எதுக்காக அவர் ஓசன்னான்னு சொன்னாங்க, எதுக்காக சிலுவையில் அறையும்னு சொன்னாங்கன்னு நமக்கு புரியணும். அன்றைக்கு வாழ்ந்த ஜனங்கள் எல்லாம் ரோம தலைவர்களால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ரோம அரசாட்சி கீழே ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. டாக்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ எல்லா விதத்திலும் நெருக்கப்பட்டதுனால இந்த ஜனங்களுக்கு யார்கிட்ட இருந்து ஒரு விடுதலை தேவைப்பட்டுச்சுன்னா, ரோம அரசாங்கத்திடமிருந்து ஒரு விடுதலை தேவைப்பட்டது. இந்த ரோமர்கள் தங்களை ரொம்ப துன்பப்படுத்துறத வேதனைப்படுத்துறதெல்லாம் பார்த்துட்டு எங்களை ரட்சிக்க தேவன் ஒருத்தர் அனுப்புவார்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்லாம் இருக்கு, மேசியா ஒருத்தர் வருவார்னு இருக்கு. So they have been waiting, ரொம்ப நாளா காத்திருக்கிறாங்க, ஒருத்தர் வருவார் வருவார். அப்ப இயேசு சொல்றாரு, நான் தான் அவர்னு சொன்ன உடனே இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இவர் தான் நம்ம யாரு கையிலிருந்து ரட்சிக்க போறாரு, ரோமர்களுடைய கையிலிருந்து ரட்சிக்க போறாருன்னு வெயிட் பண்றாங்க. ஸோ அதனாலதான் இப்பொழுதான் உம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போகிறீர், இப்பொழுதான் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த கவர்மெண்ட் இவர் ஸ்தாபிப்பாரு, இந்த கவர்மெண்ட் ஜெயிக்கும், அந்த கவர்மெண்ட்டை கீழே தள்ளிடுவாருன்னு நினைக்கிறாங்க. லிட்ரல் பிசிக்கல் கவர்மெண்ட்டை இயேசு கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க. சேவாஸ், இந்த கடினமான தலைவர்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க, எங்களை விடுதலை ஆக்குங்க, உங்களால தான் முடியும். அதனாலதான் ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்க அப்படி உம்முடைய ராஜ்யத்தை அமைக்கும் போது எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, எங்க பையனை ஒரு பக்கம், ஒருத்தனை ஒரு பக்கமும் இன்னொருத்தன் இன்னொரு பக்கமும் இருக்கட்டும். இந்த அளவுக்கு கேட்குறாங்கன்னா அவங்க மைண்ட்லாம் என்ன இருந்திருக்குன்னா, இவர் கண்டிப்பா நம்மளை என்ன பண்ணுவாரு, ரட்சித்துருவார், இவர்னால ஒரு மாற்றம் வரும், இவரால நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி இயேசுவினிடத்துல ஒரு பிசிக்கல் டெலிவரன்ஸ், பிசிக்கல் ஃப்ரீடம் எதிர்பார்க்கிறாங்க. ஒரு சரீர பிரகாரமான ஒரு விடுதலையை எதிர்பார்க்கிறார்கள். சரீர பிரகாரமான ஒரு மீட்பை எதிர்பார்க்கிறார்கள். பிரச்சனை இல்லாத ஒரு தேசமா இருக்கணும், எதிரிகள்ட்ட இருந்து எங்களை நீங்க காப்பாற்றணும், நீங்க ஆள ஆரம்பிச்சிடணும் அப்படின்றாங்க. ஆனா அவர்களுடைய ஏமாற்றத்திற்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க எதிர்பார்த்ததை இயேசு செய்யல. இவங்க நினைச்சாங்க பயங்கரமா உள்ள வராரு எருசலேமுக்கு, கண்டிப்பா பாரு இவர் தான் நிக்க போறாரு, மற்றவங்களெல்லாம் ஆஃப் பண்ண போறாருன்னு. இவர் எதுவுமே பண்ணல, போய் அடி வாங்குறாரு. ஜனங்களுக்கு நம்பிக்கையை விட்டுருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரை விடுதலை ஆக்குறதுன்னு கேட்கும்போது அவங்க பதில் சொல்றாங்க, பரபாசை விடுதலை ஆக்கிருங்க, இவர் என்ன பண்ணிருங்க சிலுவையில 3.5 வருஷமா இதே கதையை தான் பேசுறாரு, அவர் ஒன்றும் செய்யற மாதிரி தெரியல. நாங்களும் இப்போ செய்வார் அப்ப செய்வாருன்னு பார்த்தோம், விடுதலை ஆக்குவாருன்னு பார்த்தோம், ராஜ்யத்தை அமைப்பாருன்னு பார்த்தோம், அவர் சொன்ன மாதிரி ஒண்ணுமே நடக்கல. அவர் என்ன பண்ணிருக்க, சிலுவையில அரைஞ்சிருங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கும் பல நேரங்களில் இந்த இடத்துல நான் இன்னைக்கு உங்களுக்கு தேவனுடைய தன்மையையும் மனதையும் பேச விரும்புகிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி கர்த்தர் செய்யாம இருக்கலாம், ஆனா அவர் செய்யறது பயங்கரமா இருக்கும். பல நேரத்துல we expect God to behave in such a way. நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் பிரதர், ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுக்குற மாதிரி நம்ம ஜெபம் பண்ணுவோம். பல நேரத்துல ஆண்டவர் இப்படி ஒரு விடுதலை கொடுத்தா, இப்படி ஒரு தேவையை சந்திச்சா, இப்படி ஒரு வேலையை கொடுத்தா, இப்படி ஒரு பொண்ணை கொடுத்தா, இப்படி ஒரு மாப்பிள்ளையை கொடுத்தான்னு நம்ம நினைக்கிறோம். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலைனாலும் இன்னும் கர்த்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருங்கிற. இவங்க எதிர்பார்த்த மாதிரி இயேசு எதுவுமே செய்யல. இந்த குருத்தோல ஞாயிறுல உள்ள வரும்போது ஆர்ப்பாட்டத்தோட கொண்டு வந்தவங்க அதே ஆர்ப்பாட்டம் அப்படியே மாறிடுச்சு. வேஸ்ட், சிலுவையில அரைஞ்சிருங்க, பரபாசியாவது விடுதலையா கொடுங்க. நான் ஒன்று நினைக்கிறேன், தேவன் எனக்கு இப்படி செய்தா பரவாயில்ல. நீ நினைக்கிற இப்போ தற்காலிகமா இந்த கவர்மெண்ட் இருந்து உன்னை பாதுகாக்கணும்னு ரோமர்கள்ட்ட இருந்து, ஆனா கர்த்தர் நிரந்தரமா உலகத்தையே ரட்சிக்கிற திட்டத்தை போட்டிருக்காருன்னு உனக்கு தெரியாது. ஆண்டவர் பெர்மனண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீ டெம்பரரியா ரொம்ப பாதிக்கப்படுற, அவசரப்படுற. இப்போ எனக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், இப்போ எனக்கு ஒரு டெலிவரன்ஸ் வேணும், இப்போ ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும், இன்னைக்கு இந்த அதிகாரிகள்ட்ட இருந்து என்னை தப்புவீங்க, இந்த ரோம அரசர்கள்ட்ட இருந்து எங்களை பாதுகாத்துக்கோங்கன்னு இவர்களுடைய கூச்செல்லாம் எதுவா இருக்குன்னா, வாங்க வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க ஜீசஸ. பி our king, எங்க ராஜாவா இருங்க, எங்களை விடுதலை ஆக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ஜனம் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. கேட்கறது செஞ்சா ஆராதிப்பாங்க, கேட்கறது நடக்கலைன்னா தூசிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க.